அம்மையப்பர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது sri lalitha saranam YouTube channel. நான் உங்கள் சிவசங்கர். இன்னைக்கு நவராத்திரி 8வது நாள். அன்னை துர்காதேவி மகாகௌரி அப்படிங்கிற சிறந்த ஒரு திருநாமத்தோட நமக்கு காட்சியளிக்கிறாங்க. மகா அப்படின்னா பெரிய அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கௌரி அப்படிங்கிற வார்த்தைக்கு பளிங்கு போன்ற வெண்மை நிறம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அன்னை மகாகௌரி ஆனப்பட்டவங்க தூய்மையினுடைய அடையாளமாக, சுத்தத்தினுடைய அடையாளமாக நமக்கு காட்சியளிக்கிறாங்க. அன்னையினுடைய தோற்றம் ஆனப்பட்டது வெண்ணிற காளையை வாகனமாக கொண்டு வெண்ணிற ஆடையை உடுத்தி தவ கோலத்தில் நமக்கு அருளாசி வழங்குறாங்க. யார் அன்னை மகாகௌரியை வழிபாடு பண்ணிட்டு வராங்களோ அவங்க பாவங்களை நீங்கி நல்ல அறிவும் நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு வாழ்க்கை துணையும் பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையில் புதிய திருப்பங்கள், புதிய ஒரு வழி பிறக்கும். சிவகடாட்சமும் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அன்னையினுடைய தியான ஸ்லோகத்தையும் விளக்கத்தையும் ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அன்னை மகாகௌரி தேவியினுடைய தியான ஸ்லோகம். ஸ்வேதே விருஷே சமாரூடே ஸ்வேதாம்பரதரா சுஷிஹி மகாகௌரி சுபம் தத்யான் மகாதேவா பிரமோதிதः. இந்த தியான ஸ்லோகத்துக்கான விளக்கம். ஸ்வேதம் அப்படின்னா வெள்ளை நிறம், ரிஷபம் அப்படின்னா காளை. வெள்ளை நிற காளையை வாகனமாக கொண்டவங்க யார் அப்படின்னா அன்னை மகாகௌரி. ஸ்வேதாம்பராதரா சுசிகி, வெண்ணிற ஆடைய அணிந்தவங்க, தூய்மையானவங்க. மகாதேவ பிரமோதிதக, மகாதேவனுடைய அந்த சிவபெருமானுடைய பிரியமான மனைவி. இத்தகைய தன்மையுடைய அன்னை மகாகௌரியை வணங்குறேன். நீங்கள் எனக்கு நல்ல ஒரு அறிவும் நல்ல ஒரு ஆற்றலும் தரணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.